Muthalkani நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரும் பாடல் சிறு தூக்கம் போடு சிறுகுயிலே. இது ஒரு தாலாட்டு பாடல். அழுது கொண்டிருக்கும் தன் மழலையிடம் தாய் என்ன குறை வைத்தேன் நீ அழுதிடவே, சொன்னால் தீர்த்திடுவேன் மகனே என்று கேட்கின்றாள். சிறு தூக்கம் போடு சிறுகுயிலே, பூவிழியே கண் வளராய், புதுமலரே கண் வளராய், பூவை இவள் தாலாட்ட பூமகனே கண் வளராய். தாய் உனக்கு பால் தந்தேன், தந்த பின்பும் அழலாமோ, சேய் உனக்கு குறை வைக்க சிற்றன்னை யாரோடா, யாரெடுத்து அணைத்தாலும் என் கையில் தாவுதற்கே சீரெடுத்த கை நீட்டி சிணுங்கிடுவாய் என் முன்னே. குடமெடுத்து நின் தந்தை குளநீரை எடுத்து வர துடமெடுத்து அளந்தது போல் தூய்மையுடன் குளிப்பாட்டி தூபத்தால் புகை காட்டி தூரிகையால் விழிதீட்டி தீபத்தால் ஆனமுகம் திங்களென ஒளிகூட்டி பட்டாள உன்மாமன் பரிசந்த துணி உடுத்தி கட்டாணி முத்தே யான் கனிவோடு முகர்வேனே. கண்ணேர் வீழாமல் கடுகள்ளி நிதம் போட்டு பண்ணோடு தாழ்பாடி பனிமுத்தம் தருவேனே. கருங்கண்ணி கருப்பாயி கண் வைத்து பார்த்தவுடன் அருவருப்பாய் தோன்றிடவே அனைத்து என்னில் மறைப்பேனே. என்ன குறை நீ அளவே ஏம்பிடுவாய் சிறுகுயிலே, சொன்ன குறை தீர்த்திடுவேன் சிறுதூக்கம் போட்டிடடா. பூவிழியே கண் வளராய், புதுமலரே கண் வளராய், பூவை இவள் தாலாட்ட பூமகனே கண் வளராய். சமைப்பதற்கும் போகவில்லை, சம்பானில் குளிக்கவில்லை, சுமை கட்டி சுள்ளிகளை சுமப்பதற்கும் செல்லவில்லை, ஐரமீன் அறுப்பதற்கும் அம்மியிலே அரைப்பதற்கும் உயிரே யான் செல்லுதற்கு உளம் இசையவில்லையடா. பிட்டுக்கு பிசைந்திடவும் கட்டினவர் முன் வருவார், சிட்டுக்கு வேண்டி அவர் சிறிதேனும் வெட்கமிலார். அடுப்பறியா என்னவரே ஆவலுடன் ஒவ்வொன்றாய் இடுப்பொடியை செய்துவிட்டு என நோக்கி கூப்பிடுவார். கட்டியனை போட்டது போல் கண்மணியே எழும்பாமல் கொட்டாவி விட்டிருப்பேன் கொஞ்சமும் நான் உண்ணாமல். பல்கூட துலக்குதற்கும் பழங்கஞ்சி குடிப்பதற்கும் நெல்கூட அவிப்பதற்கும் நேரமில்லை எந்தனுக்கு. உன் வாசல் பெருக்குமுனர் முகம் நோக்கி நீ அழுவாய், உன் பாசம் நெருக்கிடவே ஓடி வந்து தேற்றிடுவேன். என்ன குறை நீ அளவே ஏம்பிடுவாய் சிறுகுயிலே, சொன்ன குறை தீர்த்திடுவேன் சிறு தூக்கம் போட்டிடடா. பூவிழியே கண் வளராய் புதுமலரே கண் வளராய், பூவை இவள் தாலாட்ட பூமகனே கண் வளராய். சந்தனத்து தொட்டிலிலே சாய்ந்தாட வேண்டுமென்று தந்தையவர் தோளினிலே தாங்கி வந்து தந்தனரே. மாமன்மார் கணையாழி மணிவிரலில் மாட்டி உனை தாமாக மடிகடத்தி தனி மகிழ்ச்சி கொண்டனரே. கைமுகர்ந்து இருகாப்பு கணவனுடைய தாயாரும் மெய்மறந்து அணி செய்து மேலோனை போற்றினரே. பொம்மைகளை முன்கொண்டு போட்டுவிட்டு உன் அத்தான் சும்மா உனை விளையாட சுரண்டி நின்று அரித்தனனே. பூனையுடன் நாய்களையும் புறப்பட்டு உன்னருகில் சேனை என நிற்பது போல் சேர்ந்திருக்க பார்த்தனனே. என்ன குறை நீ அளவே எம்பிடுவாய் சிறுகுயிலே, சொன்ன குறை தீர்த்திடுவேன் சிறு தூக்கம் போட்டிடடா. பூவிழியே கண் வளராய் புதுமலரே கண் வளராய், பூவைவள் தாலாட்ட பூமகனே கண் வளராய். நன்றி. உங்கள் நாஞ்சில் சே நடராசன்.